பிரம்மனும் வீரபத்ரரும் சிம்மவாகன கணபதியும் ஸ்ரீராமரும் லட்சுமணரும் மன்மதனும் திருவிக்ரமரும் வெங்கடாசலபதியும் பைரவரும் செண்பக வில்வவாராகியும் சிம்மாசனேஸ்வரியும் சுப்பிரமணியரும் சண்முகரும் காலபைரவரும் காளியும் ஊர்த்துவ தாண்டவரும் கபாலியும் தில்லை காளியும் அம்சாரூடரும் நரசிம்மமூர்த்தியும் பிரம்மனும் மனோன்மணியும் நடராஜமூர்த்தியும் சிவகாமி அம்மையாரும் உன் திருமுகம் காண விழைவோரைக் கண்டிடவே விழித்தெழுவாய் வித்யாதேவி கோமதியால் அம்பிகையே. சுரதேவர் காந்தாரி வாராகி சாமுண்டி பிரம்ம சக்தி குமார சக்தி இந்திர சக்தி அனைவருடன் ஈச சக்தியும் சேர நின்று வள்ளி தெய்வானையுடன் திருக்குமர கதிர்வேலன் யோக நரசிம்மர் கார்த்தவீரியன் தசகண்ட ராவணன் இரண்ய சம்ஹார மூர்த்தியுடன் கணபதியும் வீணாவும் பத்ரகாளியும் மாரியாடும் பெருமாளும் அகோர வீரபத்திரரும் நடராஜ பெருமாளும் மண்டப பிரகாரமதில் உறைந்துன்னை பார்க்கின்றார். அவர் உள்ளம் மகிழ்வெய்த விழித்தெழுவாய் வித்யாதேவி கோமதியால் அம்பிகையே. அறுபத்து மூன்று நாயன்மார்களுடன் அதிகார நந்தியும் சுயஜாதேவியரும் உக்கிர பாண்டியனும் உமாபதி சிவமும் திருவாசகம் தந்த மாணிக்க வாசகரும் அருள்வாசிகரும் சிவபக்த கோடிகளும் திருக்கோவையாருடனே திருஞான சம்பந்தமூர்த்தியும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் தாண்டவம் பாடிய அப்பர் திருநாவுக்கரசரும் கௌரவரின் அன்னை காந்தாரியும் மூவுலகும் காக்கும் பரம்பொருளான பரபிரம்ம மகாவிஷ்ணுவும் நாராயணனும் வாசுதேவனும் சுரதேவரும் ராகுவும் கேதுவும் தம்பதி சகிதம் நின்றார் இங்கே. பாகம் பிரியால் உடன் உறையும் விண்மீன.